அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் விஜய் ஹாட்டுக்கு வரவேற்கிறேன். பாகற்காயினுடைய மருத்துவ நலன்களை பற்றி எத்தனை பேருக்கு உங்களுக்கு முழுமையாக தெரியும்? யாரெல்லாம் பாகற்காயை பயன்படுத்தக்கூடாது? பாகற்காய் எந்த உணவுகளோட சேர்த்து நம்ம சாப்பிடக்கூடாது? பாகற்காயின் மூலமாக கிடைக்கக்கூடிய சர்க்கரை வியாதி குறைப்பு மற்றும் எலும்பு ஊக்க சிகிச்சைகள், இதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் பாகற்காயில் இன்னும் ஒரு சில முக்கியமான சத்துக்கள் நம்ம உடலில் கழிவுகளை தேங்கிறத தடுக்கக்கூடிய சத்துக்கள் இருக்குது. இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். பாகற்காய், சீன பாகற்காய் மற்றும் இந்திய பாகற்காய் அப்படின்னு ரெண்டுமே நம்ம ஊர் மார்க்கெட்டில் கிடைக்குது. சின்னதாக இருக்கக்கூடிய அந்த நாட்டு பாகற்காய் நம்ம இந்திய நாட்டு பாகற்காயும், பெரிதாக இருக்கக்கூடியது சீன பாகற்காய் அப்படின்னு சொல்கிறோம். பாகற்காய் அப்படின்னாலும் நிறைய பேருக்கு பிடிக்காது. ஏன்னா அது கசப்பு சுவை நிறைந்தது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் காய்கறிகள்லேயே வித்தியாசமான காய் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகற்காய் தான். மற்ற காய்கறிகள் கசப்புத்தன்மை ஒரு சில காய்கறிக்கு மட்டும்தான் இருக்குது. ஆனால் பாகற்காய்க்கு மட்டும்தான் முழு கசப்புத்தன்மை இருக்குது. இப்போ கசப்பாக இருக்கிற பொருட்களை நம்ம முன்னோர்கள் உணவாக மாற்றி சாப்பிட்ருக்குறாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக ஒரு முக்கியமான ஒரு சத்து இருக்குது, ஒரு மெடிக்கல் பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறது இதிலேயே நம்மளால் புரிந்து கொள்ள முடிகின்றது. பாகற்காய் அப்படின்னு நமக்கு நினைவுக்கு வர்றது என்ன அப்படின்னா, கசப்பாக இருக்குது, அதனால் சர்க்கரை இருந்தால் பயன்படுத்தலாம். கசப்பாக இருக்குது, அதனால் உடலில் கிருமிகள் இருக்காது, குறிப்பாக குடல் புழுக்கள் தங்காமல் இருக்கும் அப்படிங்கிறதா நமக்கு அறிந்த உண்மை. ஆனால் இதையும் தாண்டி ஒரு சில முக்கியமான நன்மைகள் பாகற்காய்க்கு இருக்குது. அதில் முக்கியமாக ஒரு 5 மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் பாகற்காய்க்கு இருக்குதுல. ஒன்று, ரிச் கால்சியம் பாகற்காயில் இருக்குது. கால்சியம்னாலே நமக்கு பால், இந்த ராகி இது மட்டும் தான் நமக்கு நினைவுக்கு வரும். ஆனால் பாகற்காயில் நமக்கு தேவையான டெய்லி நமக்கு ஒரு ரெக்வயர்டு அலவன்ஸ் என்னவோ அதில் கிட்டத்தட்ட முக்கால்வாசிக்கு அதிகமான பங்கை பாகற்காய் நமக்கு ஃபுல்ஃபில் பண்ண முடியும் கால்சியம் சத்து. இதனால் ஏற்படக்கூடிய கால்சியம் குறைபாட்டினால் வரக்கூடிய போன் வீக் ஆகிறது, பல் வீக் ஆகிறது, நகம் வீக் ஆகிறது, இதெல்லாம் வராமல் தடுப்பதற்கு பாகற்காய் பயன்படுகிறது. ரெண்டாவது முக்கியமான ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா, குறிப்பாக சர்க்கரை வியாதி ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறவங்க, ப்ரீ டயபெட்டிஸாக இருப்பவர்களுக்கு அவங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய எக்ஸசிவ் குளுக்கோஸ் ஃபார்ம் ஆகாமல், அதாவது ரொம்ப ஸ்டோர் ஆகாமல் இருப்பதற்கு குறிப்பிட்ட அளவில் பாகற்காயை மருந்தாக பயன்படுத்துவதன் மூலமாக ப்ரீ டயபெட்டிஸ் டயபெட்டிஸாக கன்வெர்ட் ஆகாமல் அவர்கள் தள்ளி போட முடியும். ஏற்கனவே சர்க்கரை வியாதி இருப்பவர்களும் நீங்கள் மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொண்டு வந்தாலும் சர்க்கரை குறைப்பதற்கு பாகற்காய் பயன்படுதுன்னு நிறைய ஸ்டடீஸ் சொல்லியிருக்கிறாங்க. நீங்களும் கூகுள் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததாக பாகற்காயில் நல்லா ஃபைபர் ரிச் இருக்கிறதுனால மலச்சிக்கல் இருப்பவர்கள் மற்றும் ஜீரண மண்டல குறைபாடு இருப்பவர்களுக்கு, அதாவது ஜீரண குறைபாடு இருப்பவர்களுக்கு பாகற்காய் ஒரு அருமையான ஒரு மருத்துவ உணவாக நீங்கள் பயன்படுத்த முடியும். பாகற்காயினுடைய முக்கியமான ஒரு பெனிஃபிட்டில் டீடாக்சிஃபையர். டீடாக்சிஃபையர்னா நம்முடைய குடல் மற்றும் உடல் கழிவுகளை நீக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த ஒரு காய் பாகற்காய். ஒரு 100 கிராம் நம்ம பாகற்காய் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னாலே நமக்கு கலோரிஸ் வந்து 21 கலோரிஸ் நமக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் காப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மாவுச்சத்து வெறும் 4 கிராம் தான் இருக்குது அப்படிங்கிறதுனால சர்க்கரை ஏறுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஃபைபர் 2 கிராம் இருக்குது. விட்டமின் சி 99% ஒரு நாளுக்கு என்ன தேவையோ அது 99% கிடைக்கின்றது. Vitamin A, folate, potassium, zinc மற்றும் அயன், இந்த 4 சத்துக்களும் கிட்டத்தட்ட நமக்கு அன்றாட தேவைகளுக்கு என்ன தேவையோ அது 10 முதல் 40% வரைக்கும் ஃபுல்ஃபில் பண்ணக்கூடியது அளவுக்கு பாகற்காயில் இருக்கின்றது. இது போக அதில் நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் மற்றும் அதில் இருக்கக்கூடிய கசப்பு தன்மை கொடுக்கக்கூடிய ஒரு சில பயோகெமிக்கல்ஸ் இருக்கிறதுனால குடல் புழுக்கள் மற்றும் பூச்சிகளை நீக்குவதற்கு பயன்படுகின்றது. இதுதான் இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள். இப்போ எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கலாம். பாகற்காய் ரெண்டு விதத்தில் பயன்படும். ஒன்று, சமையலாக சமைச்சு, அதாவது நம்ம பயன்படுத்தக்கூடிய குழம்பு வகைகளில் மற்றும் பொரியல் போன்றவற்றில் நம்ம கூட்டாக பாகற்காய் செய்யலாம். ரெண்டாவது, பாகற்காயை பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்காமல் இருக்கிற பாகற்காயாக இருந்தது அப்படின்னா பாகற்காய் ஜூஸ் நம்ம எடுத்துக்கலாம். சர்க்கரை வியாதி இருப்பவர்கள், கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கின்ற நபர்கள், சர்க்கரை வியாதி கட்டுப்பாட்டுக்குள்ளே வரல, HbA1c மோர் தென் 10 இருந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்களாம் பாகற்காயினுடைய ஜூஸ் காலை மற்றும் மாலை உணவுக்கு முன் 30 மில்லி அளவிற்கு எடுத்துக்கொண்டு வரலாம். இதனால் எந்த ஒரு ஹெர்பல் டாக்ஸிஃபிகேஷன் எதுவும் நடக்க போகிறதில்ல. அதாவது இதனால் எந்த சைடு எஃபெக்ட் ஒன்றும் இல்லை. ஆனால் 30 ml அப்படிங்கிறது ரொம்ப குறைவு தான். இந்த அளவிற்கு காலை இரவு உணவுக்கு முன் எடுத்துக்கொண்டு வருவதன் மூலமாக 30 நாளுக்கு பிறகு நீங்கள் உங்களுடைய சர்க்கரையின் அளவை பரிசோதித்து பார்த்தால் வித்தியாசத்தை பார்க்க வாய்ப்பு இருக்கின்றது. இதே பாகற்காய் ஜூஸை ஒரே டோஸாக ஒரு 50 மில்லி அளவிற்கு ஒரே டோஸாக எடுத்துக்கொள்வதன் மூலமாக குடல் புழுக்கள் மற்றும் பூச்சிகளை நீக்கிக் கொள்ள முடியும். குறிப்பாக குழந்தைகளுக்கு வரக்கூடிய குடல் புழுக்கள் பூச்சிகளுக்கு அடிக்கடி அடிக்கடி பாகற்காய் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். நிறைய குழந்தைகள் கசப்பான காய்கறிகளை பிடிக்கிறது கிடையாது. ஆனால் அந்த கசப்பை நீக்கிறதுக்காக நம்ம அதில் நிறைய வெல்லம், ஸ்வீட்டெல்லாம் கூட போட்டு குழம்பு வைக்கிற வகைகளை முறைகளை பார்க்குறோம். அதை காட்டிலும் நல்லது என்னென்னா அந்த காய்க்கு உண்டான சுவையை அப்படியே நம்ம எடுத்துக்கொள்வது தான் அதுக்கான முழு பெனிஃபிட் நமக்கு கிடைக்கும். இந்த கசப்பை இனிப்பாக மாற்றி எடுத்துக்கிறதுனால குடல் புழுக்கள் பூச்சிகள் அதில் பெரிய வித்தியாசத்தை நம்ம பார்க்க முடியாது. பாகற்காய் ஒரு சில நேரங்களில் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. யாரெல்லாம் எடுத்துக்க கூடாது அப்படின்னா தீவிரமான குடல் பிரச்சனைகள், பாகற்காய் சாப்பிட்றதுனால எனக்கு அதிகமான குடல் பிரச்சனை வருது, ஜீரண பிரச்சனை இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அந்த பாகற்காய் ஒத்து வரலன்னு அர்த்தம். பாகற்காயை தவிர்த்துருங்க. ரெண்டாவது, பாகற்காயுடன் தயிர் சேர்த்து சாப்பிட்றது சிலருக்கு ஒவ்வாமை ஏற்படுத்தலாம். எல்லாருக்கும் கிடையாது, சில நபர்களுக்கு மட்டும்தான். அந்த சில நபர்களுக்கு யார் அப்படிங்கிறத நீங்கள் சாப்பிடும் பொழுது உங்களுக்கு ஜீரண பிரச்சனை ஏற்பட்டால் தான் நம்ம கண்டறிய முடியும். எனவே அப்படி இருந்தது அப்படின்னா நீங்கள் பாகற்காய் மற்றும் தயிர் ஒன்றாக எடுத்துக்கொள்வதை தவிர்க்கலாம். பாகற்காய் மற்றும் ஒரு சில கீரைகள் ஒவ்வாமை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி பாகற்காய் கீரை ஒரே நாளில் ஒரே நேரத்தில் எடுத்துக்கொள்வதை நீங்கள் தவிர்க்கலாம். உங்களுக்கு பிரச்சனை நீங்கள் கண்டறிஞ்சிங்கன்னா. சித்த ஆயுர்வேத மருந்துகள் சாப்பிட்டுட்டு இருந்தால் அந்த காலங்களில் பாகற்காய் எடுக்காமல் இருப்பது நல்லது. ஏன்னா அப்படி எடுக்கிறதுனால பாதிப்பு கிடையாது. ஆனால் இந்த சித்த ஆயுர்வேத மருந்துகள் கூட பாகற்காய் அதிகம் சேரும் பொழுது மருந்தினுடைய வீரியம் குறைவதாக அறியப்படுகிறது. அதனால் நீங்கள் மருந்துகள் எடுத்துக்கொண்டு வரும் பொழுது பாகற்காய் அடிக்கடி எடுக்காமல் இருந்தால் சிறந்ததாக இருக்கும். அசைவ உணவுகள் எடுத்துக்கொண்டு இருக்கும் பொழுது உடனே அசைவம், அது கூட உடனே பாகற்காய் எடுப்பதும் சிலருக்கு உணவு ஒவ்வாமையை ஏற்படுத்தியதாக ரிப்போர்ட்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு இருந்தாலும் நீங்கள் தவிர்க்க வேண்டியது அவசியம். இது மட்டும் இல்லாமல் நோயாளிகள், இந்தந்த நோயாளிகள் எடுக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, பாகற்காய்க்கு ஒவ்வாமை உள்ள நோயாளிகள் தவிர வேறு யாருமே இந்த நோய் இருந்தால் பாகற்காய் சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு பெரிய அறிவியல் பூர்வமான எந்த சான்றுகளும் இல்லாததுனால உங்களுக்கு ஏற்கனவே எந்த மாதிரியான நோய்கள் இருந்து அதுக்காக வைத்தியம் பண்ணிட்டு இருந்தாலும் பாகற்காய் நீங்கள் தேவையான அளவுக்கு எடுத்துக்கொண்டு வரலாம். எவ்வளோ நாட்கள் இடைவெளியில் நான் பாகற்காய் பயன்படுத்தலாம் அப்படின்னா, வாரத்தில் குறைந்தபட்சம் 2 நாட்கள் பாகற்காய் உணவில் இருப்பது மேற்சொன்ன நிறைய நன்மைகள் உங்களுக்கு குறையாமல் கிடைப்பதற்கு பயனுள்ளதாக இருக்கும். எனவே பாகற்காய் கசப்பான காயாக இருந்தாலும் அதில் நிறைய மருத்துவ பெனிஃபிட்ஸ் இருக்கிறதுனால நீங்கள் கசப்பை பார்க்காம அவ்வப்பொழுது கண்டிப்பாக பாகற்காய் உணவில் சேர்த்து கொண்டு வாருங்கள். நிச்சயமாக அதுக்கான பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்க்காம உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்துடுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.